பட்டாக்குறிச்சி கிராமத்தில் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் விழா மேடை கட்டிட கட்டிடத்தை திறந்து வைத்தார் அமைச்சர் சி.வெ. கணேசன். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி தொகுதிக்குட்பட்ட ஓரங்கூர், புதூர், பட்டாக்குறிச்சி ஆகிய கிராமங்களில் பொதுமக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்த பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் அமைச்சர் சி.வெ. கணேசன். அதைத் தொடர்ந்து ஓரங்கூர் கிராமத்தில் ஆர் ஓ வாட்டர் குடிநீர் நான்கு நாட்களில் வைக்க வேண்டும் என அரசு அதிகாரிகளுக்கு உத்தரவு.
சந்திப்பதற்காக வந்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற அன்பு தம்பி உரிமையை சார்ந்த அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களாம்மா?
யாருங்க?
மழை தான் நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. சோளம் மக்காச்சோளம் ஜோரா இருக்கு. வரும்போது பார்த்தா எல்லா ஊர்லேயும் நல்லா இருக்கு.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அதுக்கு என்ன காரணம்னா, நம்ம ஆ நம்ம நாட்டை தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் ஒரு நல்லாட்சி நடத்துகின்ற காரணத்தால் தான் எல்லாம் தமிழ்நாடு பூரா நல்ல மழை பெஞ்சு செழிப்பா இருக்கு.
இல்லை, சார், நான் கூப்பிட்றேன் சார். அமைச்சர் மீட்டிங்கில் கூப்பிட்றேன்.
அவர் முதலமைச்சராகி இப்ப அஞ்சு நாலு வருஷம் முடிஞ்சிருக்கு. வறட்சி இருக்கா, தண்ணி பஞ்சம் இருக்கா, எல்லாம் எல்லாரும் வெள்ளாரா இருக்கட்டும், மணிமுத்தாரா இருக்கட்டும், காவிரியா இருக்கட்டும், தென்பெண்ணையா இருக்கட்டும், பாலாரா இருக்கட்டும், நம்ம தமிழ்நாட்டில் ஓடுகின்ற எல்லா நதிகளிலும் இன்னைக்கு தண்ணி ஓடிட்டு இருக்கு. தண்ணி பஞ்சமே இல்லை. விவசாயம் பண்றது கூட இன்னைக்கு நீர்மட்டம் உயர்ந்திருக்கு. மேட்டூர் இன்னைக்கு பல முறை நிறைஞ்சு இன்னைக்கு தண்ணி காவிரி டெல்டா பூரா தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் எல்லா ஏரியாவும் செழிப்பா இருக்கு. நீங்க டிவியை ஓபன் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லா டேமும் தண்ணி நிறைஞ்சு எல்லா ஊரும் தண்ணி போயிட்டு இருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா, ஒரு ஒரு ஊர்ல ஒரு நல்ல மனிதன் இருந்தால் அந்த ஊர் நல்லா இருக்கும். ஒரு மாவட்டத்தில் ஒரு நல்ல மனிதன் அந்த மாவட்டம் நல்லா இருக்கும். ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா அந்த நாட்டினுடைய முதலமைச்சர் நல்லா இருக்கணும். நான் எங்க அண்ணங்கிறதுக்காக சொல்ல, உள்ளபடியே நல்ல ஆட்சி நடத்தணும், மக்கள் நல்லா இருக்கணும், சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கணும், குறிப்பா பெண்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுனால தான் இந்த நாட்டில் நல்ல மழை பெஞ்சு ஏப்ரல் மே மாசம் கூட வெயில் காலத்துல கூட மழை பெஞ்ச ஒரே வரலாறு எப்படின்னா அது அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் முதலமைச்சர் இருக்கிற காலம் தான். குறிப்பா நம்ம எல்லாரும் பேசுற மாதிரி நான் ரொம்ப நேரமா உட்காந்து உங்களை தொந்தரவு பண்ண விரும்பல. குறிப்பா